ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜெயாஸ் கிச்சனில் நம்ம வந்து ரசம் தான் வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் ரெண்டு தக்காளி பழத்தை நல்லா கழுவிட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். புளி தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் அரைக்கிறதுக்கு ரெண்டு பச்சை மிளகாய், மிளகு, ஜீரகம், பூண்டு, கொத்தமல்லி இலை இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துடலாம். சைடில் வந்து நம்ம புளி வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துட்டோம். தக்காளி வந்து பாருங்கள் நல்லா வெந்துட்டு நல்லா கீறி இருக்குது பாருங்கள். நல்லா அந்த தொலியில் உறிஞ்சி வர்ற அளவுக்கு வே வெந்துருச்சு. அந்த தக்காளியை எடுத்து நம்ம அந்த புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த சக்கையை தூர போட்டுட்டு அந்த தண்ணியில் வந்து நல்லா ரெண்டு தக்காளியுமே நல்லா கையாலவே பிணைஞ்சு விட்டுறலாம். பிணையிறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம வெந்துருச்சு, அதனால் ஈஸியாகவே பிணைஞ்சு எடுத்துடலாம். நம்ம மிக்சியில் அடிக்கணும்னு தேவை கிடையாது. நல்லா பிணைஞ்சு விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறமா அந்த தக்காளி வேக வச்ச தண்ணியை இது கூடவே வந்து சேர்த்துக்கலாம். சுட சுட இருக்குது. முன்னாடியே நம்ம ஊற்றிட்டோன்னா நம்ம தக்காளி வந்து கை விட்டு பிணைய முடியாது. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஹீட் ஆன உடனே கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன் நான். எண்ணெய் சூடானோடனே கட கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு பொடிஞ்ச உடனே காஞ்ச மிளகாய் சேர்க்குறேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அந்த அரைச்சி வச்சுருக்க விழுது சேர்த்துக்கிறேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். அது சேர்த்த உடனே கொஞ்சோண்டு மஞ்ச மஞ்சத்தூள் அதுவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு நல்லா கிண்டி விட்றேன். அப்புறம் அந்த மிக்சியை அலசி லேசாக அந்த தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா ரெண்டு கிண்டு கிண்டிட்டு நம்ம அந்த புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம்ல, புளி தக்காளிலாம், அந்த தண்ணியும் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா நுர கட்டி வந்துருச்சு. மல்லி இலை போட்டு இறக்கிக்கலாம். என்னோடய ஸ்டைலில் மணக்க மணக்க ரசம் ரெடி. என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.